ஓம் சாய்ராம். SAI MAHIMA TV நேயர்கள் அனைவருக்கும் இதமான வணக்கம். நாம நாள்தோறும் பிரார்த்தனை செய்கிறோம். நாம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் எப்படி இருக்கின்றன? நம்மளுடைய இக்கால தேவைகளை குறித்து பிரார்த்தனை செய்கிறோமா, இல்லை நம்முடைய ஆன்ம வாழ்விற்காக பிரார்த்தனை செய்கிறோமா? நாம எப்படி பிரார்த்தனை செய்யணும், இறைவன்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்றதுக்கு ஆதிசங்கரர் நமக்கு சில வழிகளை காட்டுறாரு. பொதுவா நாம பக்தியோட எதை கேட்டாலும் இறைவன் நமக்கு கொடுப்பாரு அப்படின்றது நம்முடைய நம்பிக்கை தான். கேட்கிறதுல உயர்ந்த விடயங்களும் இருக்கின்றன, மிக எளிமையான விடயங்களும் இருக்கின்றன. பிரார்த்தனை செஞ்சு என்னுடைய நோய் குணமாயிடுச்சு, நான் வேண்டிக்கிட்டேன்ப்பா, செல்வம் கிடைச்சிருச்சு, என்னோட வேண்டுதலை கேட்டு எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு நாம சந்தோஷப்படுறது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, கோடீஸ்வரன்ட்ட போய் 10 ரூபாய் வாங்கிட்டு வந்து அதை வச்சு சந்தோஷப்படுறது போல இருக்கும்னு சொல்றாங்க. முக்கியமா நாம தெய்வத்துக்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு வேதங்கள்ல சொல்லி இருக்கு அப்படின்றத ஆதிசங்கரர் நமக்கு எளிமையா புரிய வைக்கிறாரு. நாம பொதுவாகவே பிரார்த்தனை செய்யும் போது தெய்வத்துக்கிட்ட என்ன கேட்போம்? அநேக மாணவர்கள் கேட்கக்கூடியது, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு குழந்தைங்க இல்லை குழந்தை வரம் வேணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், என்னுடைய நோய் குணமாகணும், என்னுடைய பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நிறைய அடுக்குவோம். ஆதிசங்கரர் இதையெல்லாம் போய் இறைவன் கிட்ட கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு, நீ கேட்க வேண்டிய சில முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன, அவை உன்னுடைய முயற்சியால கூட அடைய முடியாதது, அதை நீ இறைவன் கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. அது என்ன? முதலாவதா அவர் சொல்லக்கூடியது கர்வம். இறைவன் கிட்ட நாம முதல்ல கேட்க வேண்டியது, இறைவா முதல்ல நான் செய்கிறேன் அப்படின்ற கர்வத்தை, அதாவது அந்த அகங்காரத்தை என்கிட்ட இருந்து விளக்கிடுங்க அப்படின்னு வேண்டணுமாம். நமக்கு முக்கியமான தேவை அடக்கம். இந்த அடக்கம் நமக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் நம்ம கிட்ட நான் செய்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய கர்வம்தான். அனைத்தையும் படைத்த இறைவன் கிட்ட நாம போய் என் கஷ்டம், என் துக்கம், என் வேலை அப்படின்னு நான் என்னுடைய அப்படின்னு சொல்வதே நம்முடைய கர்வத்தை காட்டுதுதானே. எல்லாம் தெரிந்த இறைவனுக்கு நம்முடைய துக்கம், நோய் பற்றி தெரியாதா என்ன? அவருக்கு சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? இரண்டாவதா அவர் சொல்லக்கூடியது, நாம செய்ய வேண்டிய பிரார்த்தனை, இறைவா என்னுடைய மனசுல இன்று வரை நிறைய ஆசைகள் வந்து கொண்டே இருக்கின்றன, அந்த ஆசைகளை வராமல் செய்து விடுங்கள் அப்படின்னு வேண்ட சொல்றாரு ஆதிசங்கரர். நமக்கு மனசுல எத்தனைக்கு எத்தனை ஆசைகள் உருவாகிக்கிட்டே இருக்கின்றதோ அத்தனைக்கு அத்தனை துன்பங்கள் உருவாகிக்கிட்டே இருக்குதாம். ஒரு ஆசை நிறைவேறிட்டா அதற்கான முயற்சியில நாம இறங்குவோம். அது பலிக்கும் போது இன்னொரு ஆசை நம்மளுடைய மனசுல உண்டாகிரும். அந்த ஆசையை நிறைவேற்ற முயற்சி செய்வோம். அது பலிக்கும் போது மற்றொரு ஆசை நம்மளுடைய மனசுல உண்டாகும். முடிவே இல்லாத ஆசைகள் திருப்தி இல்லாதவனுக்கு வந்துகிட்டே இருக்கும். திருப்தி இல்லாததால துக்கம் உண்டாகும். கர்வத்தை நம்மால அழிக்க முடியாதது போல மனசுல வந்துகிட்டே இருக்கக்கூடிய இந்த ஆசையையும் நம் திறமையால அழிக்கவே முடியாது. இறைவனுடைய அனுகிரகத்தால் மட்டும்தான் நம்மால அழிக்க முடியாத கர்வத்தையும் நம்மிடம் உருவாகும் ஆசைகளையும் அழிக்க முடியும்னு சொல்றாரு. அடுத்ததா என்ன கேட்கணும் அப்படின்னா திருப்தி. இறைவா, எனக்கு என்று எது உள்ளதோ அதை பார்த்து நான் திருப்தி அடையும் குணத்தை எனக்கு கொடுங்கள் அப்படின்னு கேட்கணும். இதையே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நானாக போய் யாரிடமும் கையேந்த மாட்டேன், எனக்கென்று எது கிடைக்கிறதோ அதை கொண்டு நான் சந்தோஷப்படுவேன் என்கின்ற திருப்தியில் எவன் இருக்கின்றானோ அவனை துக்கம், சுகம், வெற்றி, தோல்வி என்ற எந்த அனுபவமும் மனதளவில் பாதிக்காது என்கிறார். தெய்வத்துடைய அனுகிரகத்தால் மட்டுமே மனதில் திருப்தி ஏற்படும். பகவான் அனுகிரகத்தால மட்டுமே நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் ஆசையையும் அழித்து திருப்தி என்ற குணத்தை கொடுக்க முடியும். நான்காவதா அவர் சொல்லக்கூடியது இரக்கம். இறைவா, எனக்கு யாரை பார்த்தாலும் மனதில் இரக்கச் சிந்தனை உருவாகும்படி செய்யுங்கள் அப்படின்னு வேண்ட சொல்றாரு. நம்மளால கொண்டு வர முடியாத குணங்கள்ல ஒன்று இரக்கம். இரக்க குணம் உள்ளவனுக்கு மற்றவர்கள் செய்யும் தவறுகள் தெரிந்தாலும் அவன் தெரியாமல் செய்கிறான் அப்படின்னு அவர் மீது இரக்கம் வரும். இரக்க குணம் உள்ளவனுக்கு எதை பார்த்தாலும் யாரிடத்திலும் கோபமே வராது. கர்வத்தையும் ஆசையையும் நம்மால் அழிக்க முடியாதது போல, மனதில் திருப்தி கொண்டு வரவே முடியாதது போல எதனிடத்தும் இரக்கம் காட்டும் குணம் நம் முயற்சியால் வரவே வராது. தெய்வம் அனுகிரகம் செய்தால் மட்டுமே இந்த இரக்க குணம் மனதில் ஏற்படும். பகவான் அனுகிரகத்தால மட்டுமே நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் ஆசையையும் அழித்து திருப்தி, இரக்கம் என்ற குணத்தையும் கொடுக்க முடியும். ஐந்தாவதாக அவர் சொல்வது மோட்சம்.
பகவானே, பல யுகங்களாக நானும் இந்த சம்சார சாகரத்தில் மூழ்கி எழுந்து கொண்டே இருக்கிறேன். எவ்வளவு தடவை இப்படியே இருந்து கொண்டிருப்பது? என்னை இந்த சம்சார சாகரத்திலிருந்து தாண்ட வைத்து விடுங்கள், மோட்சத்தை கொடுங்கள் என்று வேண்ட வேண்டும் என்கிறார் ஆதிசங்கரர். அதற்கு அவர் சொல்வது, சம்சார சாகரம் என்பது ஜனன மரண சுழற்சியை குறிக்கிறது. அதனால் பஜகோவிந்தம் பாடும்போது இவ்வாறு பாட வேண்டும் என்கிறார். பிறப்பும் இறப்பும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து உண்டாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த பிறப்பிலும் மீண்டும் தாயின் கருவறையில் பிறந்தாயிற்று. கடக்க முடியாத இந்த சக்கரத்திலிருந்து விடுவித்து கடாட்சித்து அருளமாட்டாயா கோவிந்தா என்று பாட வேண்டும் என்கிறார். நாம் பிறந்தாச்சு, கொஞ்ச ஆண்டுகள் வாழ்ந்துதான் ஆக வேண்டும், பின்பு இறந்துதான் ஆக வேண்டும். செய்த பாவ புண்ணிய பலன்படி திரும்ப ஏதாவது ஒரு தாயார் வயிற்றில் பிறக்கத்தான் வேண்டும். ஆனால் இப்படியே எவ்வளவு நாள் சம்சார சாகரத்தில் சுழல்வது? கர்வத்தையும் ஆசையையும் நம்மால் அழிக்கவே முடியாதது போல, மனதில் திருப்தியையும் இரக்கத்தையும் நம்மால் கொண்டு வரவே முடியாதது போல, சம்சார சாகரத்திலிருந்து நம் முயற்சியால் முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாது. தெய்வம் அனுகிரகம் செய்தால் மட்டுமே மோட்சம் நமக்கு ஏற்படும். நம் முயற்சியால் பெற முடியாத இந்த 5 விடயங்களையும் இறைவனிடம் கேட்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார் ஆதிசங்கரர். இந்த 5 விடயங்களை நாள்தோறும் நாமும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம். பகவான் நம்மிடம் கருணை கொண்டு அனுகிரகித்து விட்டால் இதைவிட லாபம் ஒரு மனிதனுக்கு ஒன்று உண்டா? இதைவிட்டு மிகவும் அற்பமான எதையெதையோ கேட்டு நம் வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்ளலாமா? சிந்தித்து பிரார்த்தனை செய்வோமா? ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு.